இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்ல. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்ல. உம்மை நம்பியே நானும் வாழ்கிறேன். உம்மை தேடியே ஓடி வருகிறேன். பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய புடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய புடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்ல. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்ல. கவலை என்னில் பெருகும் போது கலங்கி போகின்றேன். வெளியில் சொல்ல முடியாமல் எனக்குள் அழுகின்றேன். கவலை என்னில் பெருகும் போது கலங்கி போகின்றேன். வெளியில் சொல்ல முடியாமல் எனக்குள் அழுகின்றேன். யாரும் இல்லை தேற்றிட, யாரும் இல்லை உதவிட, யாரும் இல்லை தேற்றிட, யாரும் இல்லை உதவிட. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய புடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசு.
தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமென். என் நெஞ்சத்து இறுக்கமான என் அருமை சகோதர சகோதரிகளே, நம் தாய் திருச்சபையானது இன்றைய திங்கட்கிழமை ஒவ்வொரு நாளும் காலையிலும் இரவு வேளையிலும் புனித காவல் தூதர்கள் பற்றி நினைத்து பார்த்து ஜெபிக்க நாம் அழைக்கப்பட்டோம். எனவே ஆண்டவர் நமக்கு அவர் காவலாயிருக்க தூதரை அனுப்பியிருக்கிறார். அந்த தூதர் வழியாக இதோ நம்முடைய முதியோர்களுக்காக ஜெபிப்போம். முதியோருடைய வாழ்விலே சுகத்தும் மன நலத்தை தர வேண்டும் என்று சொல்லி இப்போது நாம் அவர்களுக்காக மன்றாடுவோம், ஜெபிப்போம்.
சீராக் நான்கு ஒன்று. ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே, கையேந்தி நிற்போரை காத்திருக்க வைக்காதே.
மனுவல் மேரி ஆசிர்வதித்தருளும். சிம்ரோஸ் கண்ணம்மாளை ஆசிர்வதித்தருளும். அல்போன்ஸை ஆசிர்வதித்தருளும். மனதலினை ஆசிர்வதித்தருளும். ராஜகுமாரை ஆசிர்வதித்தருளும்.
சீராக் நான்கு ரெண்டு. பசித்திருப்போரை வாட்டி வதைக்காதே, வறுமையில் உழல்வோரை எச்சல் மூட்டாதே.
ஃபேஷனை ஆசிர்வதித்தருளும். சுசிலாவை ஆசிர்வதித்தருளும். சந்திரவதனியை ஆசிர்வதித்தருளும். எட்வினை ஆசிர்வதித்தருளும். ஜோஸ்பின் மேரியை ஆசிர்வதித்தருளும்.
சீராக் நான்கு மூன்று. உள்ளம் உடைந்தோருக்கு துயரங்களை கூட்டாதே, வறுமையில் உழல்வோருக்கு காலம் தாழ்த்தாமல் உதவி செய்.
இருதயராஜை ஆசிர்வதித்தருளும். அருள்மேரியை ஆசிர்வதித்தருளும். சந்தனமேரியை ஆசிர்வதித்தருளும். கோபாலை ஆசிர்வதித்தருளும். மில்டர் தாமஸை ஆசிர்வதித்தருளும்.
சீராக் நான்கு நான்கு. துன்புறுவோரின் வேதனையை தள்ளிவிடாதே, ஏழையிடமிருந்து உன் முகத்தை திருப்பிக் கொள்ளாதே.
ஜோஸ்பின் தாமஸை ஆசிர்வதித்தருளும். பாக்கியத்தை ஆசிர்வதித்தருளும். நாதனை ஆசிர்வதித்தருளும். லூர்து மேரியை ஆசிர்வதித்தருளும். எலிசபெத்தை ஆசிர்வதித்தருளும்.
சீராக் நான்கு ஐந்து. உன்னிடம் உதவி வேண்டுவோரிடமிருந்து உன் கண்களை திருப்பிக் கொள்ளாதே.
சாமிநாதனை ஆசிர்வதித்தருளும். அமலோற்ப மேரியை ஆசிர்வதித்தருளும். ஜோதி லதாவை ஆசிர்வதித்தருளும். அந்தோணி சாமியை ஆசிர்வதித்தருளும். பாத்திமாவை ஆசிர்வதித்தருளும்.
சீராக் நான்கு ஆறு. ஏழைகள் கசப்புணர்வில் இருந்து உன்னை சபித்தால் அவர்களை படைத்தவர் அவர்களுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்ப்பார்.
ஜெய் கலாவை ஆசிர்வதித்தருளும். பிரான்சிஸ் சேவியரை ஆசிர்வதித்தருளும். செலின் இறுதிமேரியை ஆசிர்வதித்தருளும். ஆரோக்கிய தாஸை ஆசிர்வதித்தருளும். லீனாவை ஆசிர்வதித்தருளும்.
சீராக் நான்கு ஏழு. மக்களின் அன்புக்கு உரியவனாய் இருப்போரிடமிருந்து தலைவணங்கு.
ஜெபமணியை ஆசிர்வதித்தருளும். எல்சாவை ஆசிர்வதித்தருளும். கிறிஸ்டியை ஆசிர்வதித்தருளும். அம்முவை ஆசிர்வதித்தருளும். ஜான் செல்வத்தை ஆசிர்வதித்தருளும். அகஸ்டினை ஆசிர்வதித்தருளும்.
சீராக் நான்கு எட்டு. ஏழைகளுக்கு செவிசாய், அவர்களுக்கு அமைதியாக கனிவோடு பதில் சொல்.
சிஸ்டர் ஜூலியை ஆசிர்வதித்தருளும். சலத் மேரியை ஆசிர்வதித்தருளும். அச்சரப்பாக்கம் மழைமலை மாதா திருத்தலத்தில் உள்ள முதியோர் இல்லத்தை ஆசிர்வதித்தருளும். வில்லியனூர் திருத்தலத்தில் உள்ள முதியோர் இல்லத்தை ஆசிர்வதித்தருளும்.
சீராக் நான்கு ஒன்பது. ஒடுக்கப்பட்டோரின் கையினின்று ஒடுக்கப்பட்டோரை விடுவி, நீதியான தீர்ப்பு வழங்குவதில் உறுதியாயிரு.
கோவளம் திருத்தலத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் உள்ள முதியோர் இல்லத்தை ஆசிர்வதித்தருளும். முட்டுக்காடு பங்கில் உள்ள முதியோர் இல்லத்தை ஆசிர்வதித்தருளும். உத்திரை மேரி, பவுலின் ராஜ், பிரதர் சூசைராஜ்.
சீராக் நான்கு பத்து. கைவிடப்பட்டோருக்கு தந்தையாயிரு, அவர்களின் அன்னையாருக்கு துணையாயிரு. அப்பொழுது நீ உன்னத இறைவனின் பிள்ளை போல் இருப்பாய். தாயை விட அவர் உன் மீது அன்பு கூர்வார்.
ஒரகடம் உள்ள முதியோர் இல்லத்தை ஆசிர்வதித்தருளும். மேலமயிலுள்ள அருள் சகோதரி முதியோர் இல்லத்தை ஆசிர்வதித்தருளும். மற்ற இடங்களில் உள்ள முதியோர் இல்லத்தை ஆசிர்வதித்தருளும்.
அன்புக்குரியவர்களே, நம்முடைய காவல் தூதர் ஜெபத்தை சொல்லி நம்ம காவலாக இருக்கிற காவல் தூதரை பார்த்து ஜெபித்து அவருக்கு நன்றி சொல்லி ஜெபிப்போம்.
காவல் தூதரை நோக்கி ஜெபம். அதிமிக பிரமாணிக்கம் கொண்ட காவலரே, எளியோனுக்கு பிரியமான துணைவராக இறைவனால் நியமிக்கப்பட்டு எப்போது என் அருகில் என்னை ஆண்டு நடத்தி வரும் வானதூதரே, இன்று செலினாகிய நான் உம்மை என் பாதுகாவலராகவும் அடைக்கலமாகவும் தெரிந்து கொண்டு என்றென்றைக்கும் என்னை முழுவதும் உமது பராமரிப்பில் வைத்து விடுகிறேன். மேலும் நான் உமது மகிமை பெருமைக்கு விரோதமான எவ்வித சொல்லினாலும் செயலினாலும் உம்மை விட்டு பிரிய மாட்டேன். மற்றவர்களுக்கும் உமக்கு எதிராக ஏதாவது சொல்லவும் செய்ய விடமாட்டேன் என்று உறுதி கூறுகிறேன். ஆதலால் இன்று முதல் என் சாவு மட்டும் உம் ஊழியராகவும் என்னை ஏற்றுக்கொள்ளும். என் ஒவ்வொரு செயலிலும் எனக்கு உதவியாக இருந்து சிறப்பாக என் இறுதி நேரத்தில் என்னை கைவிடாமல் காத்தருளும். எனக்கு காவலாயிருக்கிற இறைவன் வானதூதரே, இறைவனின் கருணையால் உம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட எனக்கு ஞான ஒளியை தந்து என்னை எல்லா தீமையிலிருந்து காத்து காத்து வழி நடத்தி ஆண்டருளும். ஆமேன்.
விண்ணுலகத்தில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆமேன்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கின்ற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்று இருப்பதாக. ஆமென்.
உலகம் என்னை வெறுக்கும் போது உடைந்து போகின்றேன். நம்பும் மனிதர் விலகும் போது நெஞ்சம் வலிக்குதே. உலகம் என்னை வெறுக்கும் போது உடைந்து போகின்றேன். நம்பும் மனிதர் விலகும் போது நெஞ்சம் வலிக்குதே. யாரும் இல்லை தேற்றிட, யாரும் இல்லை உதவிட, யாரும் இல்லை தேற்றிட, யாரும் இல்லை உதவிட. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்ல. உம்மை நம்பியே நானும் வாழ்கிறேன், உம்மை தேடியே ஓடி வருகிறேன். பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே.